சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி விஜான வாக்தேக சுபாடவாதீன் தத்வா சரீரோத்த சமஸ்த தோஷான் ஹத்வா சனோவ்யாத் குரு ராகவேந்திரா. சந்தானம், சம்பத், பரிசுத்தமான ஹரிபக்தி, விசேஷ ஞான வாக்கு, சரீரம் இவைகளின் வன்மை முதலியவைகளை கொடுத்தருளி அப்போதைக்கப்போது சரீரத்தில் உண்டாகும் உபாதிகளான எல்லா தோஷங்களையும் தொலைத்து அந்த ஸ்ரீ ராகவேந்திர சத்குரு எங்களை ரட்சிக்கட்டும். ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் ஏழு. யத் பாதோதக சஞ்சய சுரநதி முக்கிய அபகாசாதிதா அசங்கியானுத்தம புண்ணியசங்க விலசத் பிரக்யாத புண்ணியாவக துஸ்தாபத்ரயநாசனோ புவி மகாவந்தியா சுபுத்திரப்ரதோ வியங்கஸ்வங்க சம்ருத்திதோ கிரக மகாபாபாபஹஸ்தம் ஸ்ரேயே. யாருடைய பாதோதக ஜலம் கங்கை போன்ற முக்கியமான நதிகளை பெற்றிருக்கும் கணக்கற்றதாய் உள்ள உயர்தரமான புண்ணிய சமூகங்களினின்றும் விளங்கி மகா பிரசித்தமான சுகிர்தங்களை தருகின்றனோ, துஷ்டமாயுள்ள ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வகம், ஆதி பௌதிகமாகிய மூவகை தாபங்களை போக்குகிறதோ, பெரும் மலடிகள் என பிரசித்தமானவர்களுக்கும் இப்புவியில் மகப்பேரை தருகின்றதோ, அங்கஹீனர்களுக்கும் அந்த அழகிய அங்க புஷ்டியை அளிக்கின்றதோ, பேய் பிசாசு முதலான கிரகங்களையும் பிரம்ம ஹத்தியாதி மகா பாபங்களையும் நிவர்த்திக்கின்றதோ, அப்பேற்பட்ட மகிமை பொருந்திய பாதமுள்ள அந்த ஸ்ரீ ராகவேந்திர ஸ்ரீ சத்குருவை நான் ஆசிரயிக்கிறேன். ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எட்டு. அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நமது Bhakthi Chinthana சேனலில் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்த்ராலய மகான் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை ஒவ்வொரு குருவாரத்திலும் கண்டு களித்து வருகிறோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புதமான மகிமைகள் இன்றும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகள் தனக்கென நிர்மாணித்து கொண்டுள்ள மந்த்ராலயத்தின் பிருந்தாவனத்தில் கீழ் யோக நிலையில் அமர்ந்து தனது ப எழுபத்தி ரெண்டு பதிவார தேவதைகளை தியானித்து அவரை வணங்கும் பக்தர்களின் துன்பங்களை கல்பவிருட்சம் போலவும் காமதேனு போகவும் போலவும் தீர்த்து வைப்பதால் தான் இன்னும் எழுநூறு வருடங்களுக்கு இந்த பிருந்தாவனத்தில் தான் வாசம் செய்யப் போவதாக கூறி சில பக்தர்களுக்கு நேரில் தோன்றியும் சில பக்தர்களுக்கு கனவில் அருளியும் இன்னமும் அருள்பாலித்து வருகிறார் அல்லவா? அவருடைய மகிமைகளில் நாமும் திளைக்க நம் வீடியோ எண் நூற்றி பதினெட்டில் நமது சிந்தையை செலுத்தி பயணிப்போம் வாரீர். மகாபலியின் யாகமும் இந்திரனின் கலக்கமும். கிருத்தயுகம். மன்னன் மகாபலி தனது ஆட்சி சிறப்பாக தொடரவும் மக்கள் பலவித நன்மைகளை பெறவும் பலவிதமான யாகங்களை செய்து வந்தார். யாகத்தினிலே குதிரை, தேர், சிங்கத்துவசம், தனுசு, அம்பராத்தூளி, கவசம் போன்றவற்றையெல்லாம் கூட உண்டாயின என்றால் அந்த யாகத்தின் சிரத்தையும் வலிமையும் எப்படி இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
பேரனின் யாகத்தைக் கண்டு பாட்டனார் பிரகலாதர் கூட ஒரு முறை கவசம் அளித்திருக்கிறார். இவ்வாறாக தொண்ணூத்தொன்பது முறை அஸ்வமேத யாகம் முடித்துவிட்டு முடித்துவிட்டு நூறாவது முறை அஸ்வமேத யாகம் செய்ய எல்லா ஏற்பாடுகளையும் பலி சக்கரவர்த்தி செய்து கொண்டிருந்தார். இதை அறிந்த இந்திரனுக்கு லேசாக கலக்கம் ஏற்பட்டது. ஏனெனில் யார் ஒருவர் நூறு முறை அஸ்வமேத யாகத்தை வெற்றிகரமாக முடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்திர பதவியே கிடைக்கும் என்பது கோட்பாடு. பலி சக்கரவர்த்தியின் இந்த நூறாவது அஸ்வமேத யாகம் முடிந்துவிட்டால் தனக்கும் தேவர்களுக்கும் நிச்சயம் ஆபத்து நேரலாம் என்பதையும் அதற்கு என்ன செய்யலாம் என்றும் இந்திரன் சிந்திக்கலானார். சிந்தனையின் முடிவாக உடனே மகாவிஷ்ணுவிடம் சென்று மகாபலியின் யாகத்தை எந்த வழியிலேனும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்திராதி தேவர்கள் மன்றாடி வேண்டினர். பிரபோ, இப்போது மகாபலி தன் வலிமையினால் ஸ்வர்க்கம் முதலியவற்றை வென்று ஆண்டு கொண்டிருக்கிறான். முன்பொரு முறை என்னிடம் அவன் தோல்வி கண்டிருக்கிறான் என்றாலும் இந்த நூறாவது அஸ்வமேத யாகத்தை அவன் நடத்திவிட்டால் அமராவதியும் அவன் வசமாகிவிடும். தாங்கள்தான் இதற்கு ஒரு நல்வழியை காட்ட வேண்டும் பிரபோ. ஏன், மகாபலி நன்றாகத்தானே ஆண்டு வருகிறான்? அவனால் யாருக்கும் ஹிம்சை இல்லையே. அப்படி இல்லை பிரபு, அவன் எல்லையில் அவன் ஆண்டு கொள்ளட்டும். இந்த அமராபுரிக்கும் வர வேண்டுமா? அதற்கு தகுதி அவனுக்கு இருந்தால் அவன் அப்படி வருவதை யாராலும் தடுக்க முடியாது. எனினும் உங்களுக்காக நான் காசியபரின் மகனாக வாமன உருவில் அங்கே செல்கிறேன். அசுரகுலத்தில் இப்படியொரு மன்னனா? அவனை நான் நேரில் சென்று அனுகிரகிக்க வேண்டாமா? நீங்கள் சொல்வதை பார்த்தால் எங்களுக்கு பாதகமாக இருக்கும் போல் இருக்கிறதே பிரபு. விசனமில்லாமல் இருங்கள், நான் விஷயத்தோடு தான் செல்கிறேன். மகாபலிக்கு கிடைத்த மகாபாகியம். பூலோகத்தில் மகாபலி மிக பிரம்மாண்டமாக அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருக்கிறார். அசுரமுனி சுக்கிராச்சாரியார் உள்ளிட்ட அனைவரும் கூடியிருக்கின்றனர். பாட்டனார் பிரகலாதர் பேரனின் நிலை கண்டு மனம் மகிழ்ந்தவராய் நின்று கொண்டிருந்தார். அப்போது வாமன வடிவில் குள்ளமான உருவில் ஸ்ரீமன் நாராயணர் எளிய பிராமண கோலம் பூண்டு அங்கே பிரசன்னமானார். வந்து நின்றவரை எழுந்து நின்று வரவேற்றார் மகாபலி. தங்களுக்கு யான் யாது செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். அஸ்வமேத யாகம் முடியும் வரை தாங்களும் இருந்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். வந்திருப்பவரை யாரென்று அறியாது உண்மையிலேயே பிராமணர் என்று எண்ணி இவ்வாறு எதிர்கொண்டார் மகாபலி. பலி சக்கரவர்த்தி, உமனது பெருமையை இங்குள்ளோரும் இந்திரலோகத்தில் உள்ளோரும் கூட மிக புகழ்ந்து புகழ்ந்து கூறுகிறார்கள். நீ உன் மக்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அளிக்கின்றாயாமே. ஆம் சுவாமி, தங்களுக்கு ஏதேனும் உதவி தேவையா? எதுவாக இருந்தாலும் கூறுங்கள், நான் தருகிறேன். எனக்கு அப்படியொன்றும் பெரிதாக ஏதும் தேவையில்லை என்று நிறுத்தியதும், என்ன வேண்டும் கூறுங்கள் சுவாமி என்றார் மகாபலி. சரி, கேட்கிறேன். எனக்கு மூன்றடி மண் வேண்டும், தர இயலுமா என்று பலியை நோக்கினார் பகவான். என் இயலும் சுவாமி, இயலும். அப்படியானால் மூன்றடி மண் தருவதாக தாரை வார்த்து தருவாயா? பகவான் இப்படி கேட்டதும் மகாபலி தான் தான் தருகிறேன் என்று சொல்கிறானே, வந்திருப்பவர் ஏன் தாரை வார்த்து கேட்கிறார்? அப்படியென்னால் அப்படியானால் இவர் சாதாரணமானவர் அல்லர், அந்த மகாவிஷ்ணுவேதான் இந்த கோலத்தில் வந்திருக்கிறார் என்று யூகித்த சுக்கிராச்சாரியார் அவசர அவசரமாய், பலி, இவரை இவரது கோரிக்கையை லேசாக எடுத்துக்கொள்ளாதே, இதில் ஏதோ சூட்சுமம் இருக்கிறது, இதற்கு நீ ஒப்புக்கொள்ளாதே என்று தடுக்கிறார். குலகுருவே, உங்கள் வார்த்தையை நான் எப்போதும் தட்டியதில்லை. அதே போல் நான் கொடுத்த வாக்கையும் எப்போதும் மீறியதில்லை என்பதும் தாங்கள் அறிந்ததுதானே. அப்படியானால் இவருக்கு மூன்றடி மண் தருவதாக தீர்மானித்து விட்டாயா? ஆம் குருவே என்று சொல்லி கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து வார்க்கும்போது அதன் மூக்குத்துளையில் வண்டாக மாறி சுக்கராச்சாரியார் தடுத்து பார்த்தார். அப்படியும் தர்பையினால் குத்தி வண்டினை வெளிவரச் செய்து தாரை வார்த்து தருகிறார் மகாபலி. சொன்ன சொல் தவறாது உன்னை மெச்சுகிறேன் பலி சக்கரவர்த்தி. சொன்னது போல் மூன்றடி மண்ணையும் இப்போதே தருகிறாயல்லவா? அஸ்வமேத யாகம் முடிந்த பின் என்று மகாபலி இழுத்த போது, நல்ல விஷயங்களை உடனே முடித்துவிட வேண்டும் மகாபலி என்று வாமனர் சொன்னதும், அப்படியே சுவாமி, நீங்கள் மூன்றடி மண்ணை அளந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பவ்யமாக கூறினார் மகாபலி. மிக்க சந்தோஷம். நான் எனது காலாலே அளந்து கொள்ளட்டுமா? ஆகட்டும் சுவாமி. உடனே வாமன வடிவராய் வடிவினராய் இருந்த ஸ்ரீமன் நாராயணர் தனது உருவை விண்ணிற்கும் மண்ணிற்குமாய் மிக பெரிதாய் விஸ்வரூபம் எடுத்து நின்றார். காண கிடைக்காத இந்த காட்சியை கண்டோர் பிரமை பிடித்தது போல நின்றனர். நெடுமாலாய் நின்ற திருமால் தனது ஓரடியால் விண்ணை அளந்தார், மற்றோரடியால் மண்ணை அளந்தார். அடுத்த அடியை எங்கே வைப்பது என்று மகாபலியை கேட்டார். ஒரு நொடியில் நடந்துவிட்ட இந்த பிரம்மாண்டமான மாற்றத்தையோ வந்திருப்பது பகவானே என்பதை அறிந்தோ மகாபலி கலக்கமடையவில்லை. மாறாக தான் கொடுத்த வாக்கின்படி மூன்றாவது அடியை எங்கே வைக்க சொல்லலாம் என்பதிலேயே அவரின் சிந்தனை இருந்தது. விண்ணும் மண்ணும் ஈரடியாகிவிட்டது. மண்ணை அளந்தார் என்றால் மண்ணிலுள்ள மக்களுமா மக்களும் அடக்கமா அல்லது மண் மட்டும் தானா? இதை விளக்குமாறு பகவானிடமே கேட்டார் மகாபலி. மண் மட்டும்தான் என்றதும், இதோ இந்த மக்களின் தலைவனான எனது சிரசின் மீது இன்னொரு அடியை வைத்து மூன்றாவது அடியையும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் எம்பெருமானே என்றதும் தனது பேரனின் தயாள குணத்தைக் கண்டு பிரகலாதர் நெகிழ்ந்து விட்டார். நரசிம்மராய் வந்த மகாவிஷ்ணுவை இப்போது இந்த ரூபத்திலும் கண்டுவிட்ட புலகாங்கிதம் பிரகலாதரின் முகத்தில் தெரிந்தது. மகாபலியின் சிரசில் மகாவிஷ்ணு பாதத்தை பதித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக மகாபலி உள்ளே செல்லலானார். சுற்றி நின்றவர்கள் பீதியோடு பார்க்க புன்னகை தகழும் முகத்தினராய் பகவான் திருவாய் மலர்ந்தார். உங்கள் மகாபலி உண்மையிலேயே மகா சிரேஷ்டர். நியாயமாக இந்த அஸ்வமேத யாகம் முடிந்திருந்தால் இந்திர பதவி கிடைத்திருக்கும். மகாபலிக்கு நிச்சயம் இந்த பதவி உண்டு. ஆனால் அதற்கு இன்னும் காலம் வரவில்லை. சாவர்ணி மன்வந்திரத்தில் இந்திரனாகும் வாய்ப்பு மகாபலிக்கு இருக்கிறது. அதுவரை சுதல உலகம் சென்று அதல விதல சுதல பாதாள எனும் நான்கு லோகங்களில் சகலமும் நிறைந்த சுதல சுதல லோகம் சென்று சகல ஐஸ்வர்யங்களுடனும் க்ஷேமமாக இருக்கப் போகிறார். விஷ்ணுமூர்த்தியே துவாரபாலகராய் இருக்கும் பாக்கியம் தற்போது மகாபலிக்கு இருக்கிறது. மேலும் மகாபலி என்னும் என்றும் சிரஞ்சீவி என்றதும், மகாபிரபு, நானும் இத்துணை காலமாய் இருந்து வருகிறேன். ஆனால் தாங்கள் எனக்கு இப்படிப்பட்ட அனுகிரகம் செய்யவில்லையே. அப்படியானால் அவ்வளவு பாபியா நான் என்கிறார் பிரகலாதர். பிரகலாதரே, நீரா பாபி? உமது நாமத்தை சொன்னாலே பாபங்களெல்லாம் விலகி ஓடிவிடுமே. நீர் செய்த புண்ணியம்தான் உமது பேரருக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறது. பின்னர் நான் எப்போதுதான் தங்களிடம் மீண்டும் வருவது? அதற்கு இன்னும் நிறைய காலம் இருக்கிறது. பிரகலாதரே, கலியுகம் வரை நீர் எனது இன்னொரு அவதாரமான ராமரை சேவை செய்ய வேண்டியிருக்கிறது. ஆம் பிரபு, நாரத மகரிஷி கூட தங்களின் கிருஷ்ண அவதாரத்தை பற்றி நிறையவே கூறியிருக்கிறார். நீரும் அடுத்த உமது பிறவியில் எம்மை கிருஷ்ணராக தரிசிக்கும் தருணம் வரப்போகிறது. உமது புண்ணியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் மற்றோருக்கு ஈந்துவிட்டுத்தான் என்னிடம் வர இயலும். அதற்காக இன்னும் சில பிறவிகள் எடுத்து உம்மை நாடும் பக்தர்களுக்கு அவர்களது அபிலாஷைகளை தந்து அனுகிரகிப்போ அனுகிரகிக்கப் போகும் சக்தியும் ராம பூஜை செய்யப்போகும் பாக்கியமும் உமக்கு கிடைக்க கிடைக்க நான் இப்போதே அருள்கிறேன் என்று பகவான் சொன்னதும் பிரகலாதர் மனமுருகி போகிறார். அன்று பகவான் அருளியதற்கேற்பவே இன்றும் நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் அருளி வருகிறார். பகவானின் ஆணைப்படி பிரகலாதர் அடுத்த பிறவியில் பாக்லீகராஜராக அவதரிக்கிறார். அவ்வாறே நீண்ட நெடுங்கோலமாய் வானளந்த ரூபமாய் உலகளந்த பெருமாளாய் திருவிக்கிரம ரூபியாய் விளங்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கு நெடிதுயர்ந்த வடிவினிலேயே நம் தமிழகத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் உண்டு. திருவிக்கிரம நாமம் கொண்டு சிறிய வடியிலே உள்ள மூர்த்திக்கும் கர்நாடகத்திலே ஒரு கோயில் உள்ள உள்ளது. பாகுலீகராஜராக பரிமளித்தார். சோமன் வயோத்பவ சமஸ்த சுராஜ மௌலே பூபார சம்ஹரண தோஷித கிருஷ்ணமூர்த்தே பாஹ்லீகராஜ பகுராஜ சுதர்மதாமன் ஸ்ரீ ராகவேந்திர பவதா தவ சுப்பிரபாதம். ஸ்ரீ ராகவேந்திர சுப்பிரபாதம் ஸ்லோகம் ஐந்து. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார் மிடிப்பயம் கொல்லுவார் துயர்பகை வெல்லுவார். பாரத நாடு பழம்பெரும் நாடே பாடுவோம் இகுதை எமக்கிலை ஈடே. இப்படியாகவும் இன்னும் பலவாறாகவும் நம் இந்திய திருநாட்டை பற்றி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடுவார். பாரதம் பாரதம் என்று வருகிறதே, அப்பெயர் எப்படி நம் நாட்டிற்கு வந்தது? பண்டை காலத்தில் நம் நாட்டை ஆரியவர்த்தம் என்பர். நல்லவர்களின் நாடு என்பது இதன் பொருள். அந்த ஆரியவர்த்தத்தை சூரிய வம்சத்தினரும் மற்றும் சந்திர வம்சத்தினரும் ஆண்டு வந்தனர். இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்த ஸ்ரீ ராமபிரானெல்லாம் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர். அதேபோல் சந்திர வம்சத்தாரை பற்றிய நூல்தான் மகாபாரதமாகும். சந்திர வம்சத்தை சேர்ந்த துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் மகனாக பிறந்தவர் பரதன். இவர் பின்னாளில் பெரும் பேரரசராக விளங்கினார். எல்லாவற்றிலும் ஆற்றலோடும் நற்பண்புகள் அனைத்தும் நிறைந்தவராயும் குடிமக்களின் நன்மையை கருத்திற்கொண்டு தூய்மையான ஆட்சி புரிபவராயும் இருந்தமையால் இவரின் கீர்த்தி வெகுமைய வெகுவாக பரவியது. மக்களும் ஆன்றோரும் சான்றோரும் பரத மன்னனை வெகுவாக போற்றி புகழ்ந்தனர். அதன் காரணமாகவே நம் நாட்டிற்கு பரத மன்னனின் காலத்திலிருந்து பரத நாடு என்ற பெயர் வழங்கி வரலாயிற்று. பரத வருஷம் பரதக்கண்டம் என்றே நம் நாட்டை குறிப்பிட்டு வந்தனர். பரத நாடு என்பது நாளடைவில் மருவி பாரத நாடு என ஆயிற்று. பரத மன்னனின் சந்ததியர்கள் எல்லோரும் பா பரதர்கள் பாரதர்கள் என்ற அடைமொழியோடே அழைக்கப்பட்டார்கள். அந்த பரதர்களை எல்லா வகையிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அரசர் வந்தார். அவர்தான் குரு. இந்த குருவின் வம்சத்தை சேர்ந்தவர்கள்தான் குருக்கள். குருவர்கள் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு கௌரவர்கள் என நிலை பெற்றனர். மன்னர் குருவின் க்ஷேத்திரம்தான் குருக்ஷேத்திரம் என்றாகியது. இந்த குருவம்சத்திலே கோடிட்டு காட்டக்கூடிய வகையிலே பிரதீபன் என்னும் மன்னர் இருந்தார். இவருக்கு மூன்று பிள்ளைகள். அவர்கள் முறையே தேவாபி, பாக்லீகர், சந்தனு என்பவர்கள். இவர்களில் சந்தனு தனது முற்ப முற்பிறவியில் இக்ஷ்வாகு வம்சத்தில் மகாபிஷன் என்னும் பெயரோடு விளங்கினார். பிரம்மதேவரின் சாபத்தை சாபத்தை தீர்க்கும் பொருட்டு மகாபிஷனும் கங்காதேவியும் இப்புவியிலே பிறக்கின்றனர். இவர்களுக்கு பிறந்த எட்டாவது குழந்தைதான் பீஷ்மர். சந்தனுவிலிருந்து தான் மகாபாரதம் தொடங்குகிறது என்று கூட சொல்லலாம். சந்தனு மன்னனின் அண்ணனான பாகுலீகர் தமது முற்பிறப்பில் பிரகலாதர். தற்போது அந்த பிரகலாதரின் மறு அவதாரமாக பகவானின் ஆணைப்படி எல்லா தேவதைகளையும் அவதரித்தது போல பிரகலாதரும் பாகுலீகராக அவதரிக்கிறார். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் கிருத்தயுகத்தில் பிரகலாதராகவும் துவாபர யுகத்தில் பாகுலீகராகவும் அது அவதரித்துள்ளார்.
பிரகலாதர் பகவானின் இரண்டு அவதாரங்களை கண்டது போல பாகலீகரும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை தரிசிக்கிறார். நரசிம்ம அவதாரமும் வாமன அவதாரமும் திடீரென்று நிகழ்ந்தவை. ஆனால் கிருஷ்ண அவதாரம் இருக்கிறதே, மனிதர்களோடு மனிதராய் ராமாவதாரத்தை போன்றே உழன்ற அவதாரமாகும். பிரகலாதர் இரண்டு அவதாரங்களையும் அருகிருந்து பார்த்தார், அனுகிரகமும் பெற்றார். ஆனால் பாகலீகரோ பாரத போரிலே கிருஷ்ண பரமாத்மாவிற்கு எதிரணியில் இருந்தார். ஏனெனில் இவர் சந்தனுவிற்கு அண்ணனாக பிறந்ததனால் கௌரவர்களுக்காக போராட நேர்ந்தது. ஆனால் பாகலீகரின் தனித்தன்மை மிகவும் சிறப்புடையதாயிருந்தது. பாகலீகர் பிறந்தபோது பூமியிலே விரிசல் விட்டது என்று சொல்வர். பின்னாளில் பலவானாக திகழப்போவதை பிறப்பே காட்டிக் கொடுத்தது என்பர். தேவலோகத்திலே பிரம்மதேவர் சங்குகர்ணருக்கு அரக்க கூட்டத்தில் பிறக்க கடவா என்று சாபம் தந்தபோது சங்குகர்ணர் வாயுதேவரை பிரார்த்திக்க வாயு பகவானும் பிரத்யட்சமாகி, சங்குகர்ணா கவலைப்படாதே, இது காரணத்தோடு கூடிய சாபம். நீ புவியிலே பல பிறவிகள் எடுத்து உலகிலே சத்திய தர்மத்தை நிலைநாட்டப் போகிறாய். நான் எப்போதும் உன் உடனிருந்து அருள் புரிவேன் என்று அருளியுள்ளார் அல்லவா? அதன்படி பாகலீகருக்கு வாயுதேவரின் ஆவேசம் இருந்ததனால் மகாபலசாலியாக விளங்கினார். ஆனால் அவ்வளவு பலம் இருந்தும் அதை ஒருபோதும் வேண்டாததற்கெல்லாம் அவர் உபயோகித்ததில்லை. மாறாக பரமாத்மாவின் சேவைக்கே பெரும் நேரம் அர்ப்பணித்தார். பாகலீகரின் பாட்டனாருக்கு ஆண் வாரிசு இல்லாததனால் மகள் வழி பேரனான பாகலீகர் உரிய பருவம் வந்ததும் பாகலீக தேசத்தின் மன்னனாகிறார். சரி, பாகலீகருக்கு முன்பாக தேவாபி என்ற மூத்த சகோதரர் சகோதரர் இருந்தாரே, அவர்தானே மன்னராக இருக்க வேண்டும். இருக்க வேண்டும் தான். ஆனால் தேவாபி பிறக்கும் போதே குஷ்டரோகியாக பிறந்ததனால் அடுத்து பிறந்த குழந்தையே பாகலீக தேசத்தை ஆள முடியும் என்ற நோக்கில்தான் சந்தனுவிற்கு முன்பாக பிறந்த குழந்தைக்கு பாகலீகன் என்று அப்போதே காரணத்தோடு பெயரிட்டனர். அந்த பாகலீகர் அரசாண்ட காலம் ஸ்ரீமன் நாராயண கிருஷ்ண பரமாத்மாவாக அவதரித்து பாண்டவர்களுக்கு தோள் கொடுத்த காலம். ஸ்ரீ வாயு பகவான் பீமசேனனாக வடிவெடுத்து தனது பராக்கிரமத்தை காட்டி வந்த காலம். ஸ்ரீ வாயுதேவர் ஹனுமனாக உருவெடுத்து ராம சேவை செய்தார். பின்னர் வடிவெடுத்து கிருஷ்ண சேவை பீமனாக வடிவெடுத்து கிருஷ்ண சேவை செய்தார். மத்வராக அவதரித்து வியாச சேவை செய்தார் என்பதை நாம் முன்பே கண்டோம் அல்லவா? அந்த வகையில் வாயு பகவானின் அருளால் பிரகலாதராக வடிவெடுத்து பின்னர் அடுத்த பிறவியில் பாகலீகராஜராக அவதரித்த போது அந்த வாயு பகவானின் அம்சமான ஹனுமானும் பீமசேனனாக அவதரித்திருப்பது எத்துணை பொருத்தம். ஆயினும் கூட பாகலீகர் எவ்வளவுதான் பக்திமானாக இருந்த போதிலும் கௌரவர்களுக்காக மகாபாரத யுத்தத்திலே சண்டையிட வேண்டி வந்தது. சத்திரிய தர்மத்திற்காக சண்டையிட்டாலும் கௌரவர்கள் ஜெயிக்கப் போவதில்லை என்று, ஜெயிக்க முடியாது என்று பாகலீகருக்கு நன்றாகவே தெரியும். பிரகலாதராக இருந்தபோதே நாரத மகரிஷி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் லீலைகளையும் மகிமைகளையும் முன்கூட்டியே சொல்லியிருந்தார் அல்லவா? அப்படிப்பட்ட கிருஷ்ணர் எங்கிருக்கிறாரோ அங்குதான் வெற்றியும் கிட்டும். அதுவுமின்றி பார்த்தனின் ரதத்திலே வாயு பகவானின் அவதாரமான ஹனுமன் பட்டொளி வீசும் ஜெயக்கொடியிலே இருந்து வருகிறார் என்பதும் ஹனுமனின் மறுபிறப்பான பீமசேனனும் அங்கு இருக்கிறார் என்பதும் பாகலிகருக்கு தெரியும். எனினும் பகவானுக்கு எதிராக நின்று சண்டையிட நேர்ந்து விட்டதே என்று அடிமனதில் தோன்றினாலும் அவருள்ளே வேறொரு வகையில் உவகை பொங்கியது. பகவானுக்கு எதிராக எதிரணியில் இருந்தாலும் அந்த பகவானுக்கு எதிராக, அதாவது பகவானுக்கு முன்பாக நின்று தரிசிக்கும் பேறு கிட்டியிருக்கிறதே என்று தனக்குள்ளே மகிழ்ந்து கொண்ட பாகலிகராஜர் தாம் இந்த போரிலே எப்படியும் மாளப்போகிறோம் என்பதை உணர்ந்து தீர்க்கமாக தமக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டார். பகவானிடமும் அதற்காக மனத்துக்குள்ளே பிரார்த்தித்து கொண்டார். அதன்படி நேரே பீமசேனரிடம் சென்று வணங்கி நின்றார். பாகுலீகரின் பிரார்த்தனையும் அதற்கு பீமசேனரின் பதிலும் அதன்படி பீமசேனர் அதை நிறைவேற்றுவதும் உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆழமாக சென்று பதியக்கூடியவை. பாகுலீகர் உணர்த்தும் உண்மைகள். பீமசேனரே, வந்தனம் வந்தனம். வாருங்கள் பாகுலீகராஜரே, என்ன காரியமாக வந்துள்ளீர்கள் என அறியலாமா? எனக்கு ஒரு ஆசை. ஆசை என்பதை விட வேண்டுகோள். அதை தாங்கள் தான் நிறைவேற்றி வைக்க வேண்டும். சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் உங்கள் கையால் மடிய வேண்டும் பீமசேனரே. என்ன, தாங்கள் எனது எதிரணியில் நின்று போர் புரிபவராயிற்றே, தாங்களே என்னை நாடி வந்து சம்ஹரிக்கச் சொல்கிறீர்களே, நீங்கள் எதிர்த்து நின்று போர் புரிவதை விடுத்து என்னிடம் வேண்டுகோள் வைக்கிறீர்களே என்று பீமசேனர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கே கிருஷ்ண பரமாத்மாவும் வந்து நிற்க பாகுலீகர் பரவசத்தோடு தொழுது நின்றார். பாகுலீகரிடம் பீமசேனர் கேட்ட கேள்விக்கு இதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. பீமசேனரே, பகலில் யுத்த காலத்தில் தான் நாம் ஒருவருக்கொருவர் போர் புரிபவர்கள். மற்ற நேரங்களில் நட்புடன் இருக்கலாம் என்பதுதானே நமது யுத்த தர்மம் என்று விளக்கமளித்தார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. ஆம், பகவான் சொல்வதைப் போல மகாபாரத யுத்தத்திற்கென்று சில நியதிகளை யுத்தத்திற்கு முன்பே வகுத்து கொண்டனர். ராமாயணத்தைப் போல் ராமன் வேறு ராவணன் வேறு என்பதைப் போலல்ல இது. சண்டைக்கு நிற்கும் இருதரப்பாரும் ஒருவருக்கொருவர் உறவினர்கள், ஆச்சாரியர்கள், குருமார்கள் போன்ற நிலைகளில் இருப்பவர்கள்தான். அதனால்தான் யுத்தத்திற்கென்று சில விதிமுறைகளை வகுத்து கொண்டனர். அதன்படி ஒரு போர் வீரனுடன் எதிரணியில் இருக்கும் போர் வீரன் போரிடும் போது இருவரும் சமபலம் உள்ளவர்களாக இருத்தல் வேண்டும். அதாவது ஒரு குதிரை வீரன் மற்றொரு குதிரை வீரனோடு தான் போர் புரிய வேண்டும். ரதத்தில் வருபவன் மற்றொரு ரத வீரனோடு தான் போர் புரிய வேண்டும். இதை விடுத்து ரதத்தில் வருபவன் கத்திச் சண்டை போடுபவனை தாக்கக்கூடாது. அதேபோல் ஒருவனுடன் இன்னொருவன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் போது பின்புறமாக வந்து வேறொருவன் அடிப்பதோ மூன்றாவதாக ஒருவர் சேர்ந்து சண்டையிடுவதோ கூடாது. யுத்தத்திற்கு ஆயத்தமாகாதவனுடனும் பின்வாங்கி ஓடுபவனுடனும் ஆயுதங்களை எடுத்து வந்து தருபவனுடனும் முரசு அறைபவர்களுடனும் சண்டையிடக்கூடாது. அவ்வாறே சூரிய அஸ்தமானமாகும் போது அன்றைய சண்டையை நிறுத்திவிட வேண்டும். இரவினில் எதிரெதிர் அணியில் உள்ளவர்கள் நட்புடன் பழகலாம், அதற்கு தடையேதும் இல்லை. அந்த ரீதியில்தான் பாகுலீகராஜர் பீமசேனரை சந்தித்து தனது அபிலாஷைகளை தெரிவித்தார். பாகுலீகராஜரே, என்னிடம் வந்து மோதாதவரை, எனக்கு தொந்தரவு தராதவரை நான் எப்படி சம்ஹரிக்க முடியும்? அதை போன்ற சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில் கட்டாயம் தாங்கள் தான் என்னை சம்ஹரிக்க வேண்டும். அப்படி ஒரு கட்டம் வந்தால் பார்க்கலாம் பாகுலீகராஜரே என்று பதிலுரைத்த பீமனையும் பணிவோடு நின்ற பாகுலீகரையும் அர்த்த புஷ்டியோடு பார்த்து சிரித்த கிருஷ்ண பரமாத்மா இருவருக்கும் விடை கொடுத்தார். பீமசேனரின் பதிலால் மிகுந்த மகிழ்வுடன் தன் இருப்பிடம் நோக்கி வந்தார் பாகுலீகராஜர். யுத்த நேரத்தில் தன் பலத்தை காட்டுவது போல மற்ற நேரத்தில் பகவத் பூஜையில் லயித்திருந்தார். பீமசேனரின் கதையினால், கதை என்னும் ஆயுதத்தால் தாம் எப்போது தாக்கப்படுவோம் என்பதையே அதிகம் எதிர்பார்த்தவராக இருந்தார்.
ஒரு நாள் இரவு, நிலவு கூட உதயமாகாத நேரம், எங்கும் இருள்மயம். அதனால் அன்று இரவு நேர யுத்தம் அவ்வளவு விறுவிறுப்பு இல்லாமல் இருந்தது. பகவத் தியானத்திலிருந்த பாகலீகராஜர் பகவானையும் வாயுதேவரையும் பிரார்த்தித்து கொண்டு இன்றைய யுத்தத்திலாவது தான் பீமசேனரின் சீன சேனரின் கதையால் தாக்குண்டு மடிய வேண்டும் என்று எண்ணியவராய் போர்க்களத்திற்கு புறப்பட்டார். அப்போது சந்திரனும் உதயமாகியிருந்தான். இது எப்படி சாத்தியம்? சூரியன் அஸ்தமனமானதும் சண்டையை நிறுத்திவிட வேண்டும் என்பதுதான் மகாபாரத யுத்த தர்மம் என்று சற்று முன்புதானே நாம் பார்த்தோம். இப்போது பாகலீகராஜர் இரவு நேரத்தில் யுத்தத்திற்கு புறப்படுவதாக இருக்கிறதே என்று தோன்றுகிறதா? அப்படித்தான் யுத்த நியதியிலும் இருந்தது. ஆனால் அர்ஜுனனின் அன்பு மகன் அபிமன்யுவை கொல்லும் கொல்லும்போது ஜெயத்ரதன் அந்த விதிகளினின்றும் மாறுபட்டதால் என் மகனை அழித்தவனை நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள் அழிப்பேன், அப்படி அழிக்க முடியாவிட்டால் நானே என்னை மாய்த்துக் கொள்வேன், இது சத்தியம் என அர்ஜுனன் அறைகூவலிட்டான். இது கௌரவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. நாளை மாலை வரை ஜெயத்ரதனை மறைத்து விட்டால் ஜெயத்ரதனும் பிழைப்பான், இவனை கொல்ல முடியாத அர்ஜுனனும் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வான் என்று மகிழ்ந்தனர். ஆனால் மறுநாள் ஜெயத்ரதன் கொல்லப்பட்டான். நிலவொளியில் வெளியில் வந்த பாகலீகராஜர் சாத்தியகியுடன் முதலில் போராடினார். சாத்தியகியின் ரதத்தை அழித்தார். பின்னர் சாத்தியகியே கொல்லுவதற்கு பாணத்தை ஏவிய போது அதை ஓடி வந்து தடுத்தார் பீமசேனர். கிருஷ்ணரின் உறவினரும் விருஷ்ணி குலத்தின் தலைவருமான சாத்தியகியை கொல்ல துணிந்த போது தான் பீமசேனர் பாகலீகராஜருக்கு எதிராக வந்தார். அதை கண்ட பாகலீகராஜருக்கு அளவிலா மகிழ்ச்சி ஆயிற்று. பீமசேனரை நாம் தாக்கினால்தான் அவரும் நம்மை தாக்குவார். எப்படியும் இன்று அவரின் கதையால் நாம் சமரிக்க சம்ஹரிக்கப்பட வேண்டும் என்பதிலேயே பாகலீகராஜரின் நெஞ்சம் துடித்தது. அதன்படி பிரம்மதேவரால் படைக்கப்பட்ட சதக்னி எனும் கதையை பீமசேனரின் மேல் பிரயோகித்தார். பாகலீகராஜரின் விருப்பத்தை நிறைவேற்ற இதுவே தருணம் என கருதி சதக்னி கதையை தடுத்து நிறுத்தி அவரின் மீது யுத்தத்தை துவக்கினார் பீமசேனர். பாகலீகராஜர் யுத்த தர்மத்தினின்றும் வழுவி தம்மை தொடர்ந்து தாக்குபவரை திருப்பி தாக்காமல் மிகுந்த பரவசத்துடன் பக்தியுடன் பீமசேனரின் பாதம் பணிந்து வீழ்ந்தார். பீமசேனரால் தான் சம்மடிக்கப்பட வேண்டும் என்று பாகலி என்ற பாகலிகராஜரின் ஆசையும் அன்று நிறைவேறியது. இந்த இடத்தில் நாம் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். பீமசேனரின் கதையினால் தாக்குண்டு பாகலீகர் வீழ்ந்ததாக இருக்கிறதே தவிர உண்மையில் நடந்தது என்னவோ வேறு. நமது பிராணன் என்பது எதுவரை நம் உடலில் இருக்கிறது? மூச்சுக்காற்று என்னும் வாயு இருக்கும் வரை இருக்கும் வரை. அந்த வாயுதேவரின் அம்சமான பீமசேனர் முதலில் பாகலீகராஜரின் வாயுவை மூச்சுக்காற்றை நிறுத்துகிறார். பாகலீகரும் வீழ்கிறார். ஆனால் வெளிப்பார்வைக்காக கதையால் மூச்சற்று விழுந்த பாகலீகராஜரை தாக்குகிறார். பாகலீகராஜரின் தேகத்திற்கு கூட துன்பம் தரக்கூடாது என்பதே பீமசேனரின் அவா. அதுதான் உண்மை. அர்ஜுனன் கூட கிருஷ்ண பரமாத்மாவிடம் யாருக்கு எதிராகவெல்லாம் நாம் போர் புரிய போகிறோம் என்பதை பார்க்க வேண்டும் என்ற போது ரதத்தை இரண்டு பர படைகளுக்கும் இடையே கொண்டு நிறுத்துகிறார் கிருஷ்ணன். எதிர்ப்படையை பார்த்து ஐயோகோ நான் மாட்டேன், நான் போர் புரிய மாட்டேன், என் பாட்டனார்கள், மாமன்மார்கள், சகோதரர்கள் இவர்களுடனா போர் புரிவது, மாட்டவே மாட்டேன் என்கிறான் அர்ஜுனன். பார்த்தாயா நீ பார்த்தா, நீயா இவர்களை கொல்லப் போகிறாய்? அவர்களெல்லாம் என்னால் ஏற்கனவே கொல்லப்பட்டவர்கள். நீ ஒரு கருவி அவ்வளவே என்கிறார். அதே போல்தான் பீமசேனரும் முதலில் பாகலிகராஜரின் பிராணனை அடக்கிவிட்டு வெளித்தோற்றத்திற்காக கதையால் தாக்குகிறார் என்பதை உணர வேண்டும். எல்லாம் சரிதான். ஆனால் பிரகலாதராக இருந்தபோது பகவானின் அருளுக்கு பாத்திரமாகி இவருக்காகவே பகவான் அவதாரம் எடுத்து அனுகிரகித்ததையும் வாமன வடிவெடுத்து இவரையும் பேரன் பலியுடன் சுதலலோகத்திற்கு அனுப்பதையெல்லாம் படித்த போது எவ்வளவு ரம்யமாக இருந்தது. ஆனால் பிரகலாதர் தனது மறு அவதாரத்தின் போது இப்படி தானே விருப்பப்பட்டு பீமசேனரால் சம்ஹரிக்கப்படுகிறாரே, இது மனதினை நெருடவில்லையா? இது எதனால்? இது எதை உணர்த்துகிறது? இதன் தாத்பரியம் என்ன? ஸ்ரீ ராகவேந்திரரின் வரலாற்றில் எல்லாமும் சுபமாகத்தானே இருக்கும். ஆனால் இதென்ன இப்படி என்று ஒரு சிலருக்கு தோன்றக்கூடும். ஆனால் எல்லாவற்றுக்கும் காரண காரியங்கள் இல்லாமல் இல்லை. சங்குகர்ண தேவதை அரக்கர் கூட்டத்திலே பிரகலாதராக பிறந்திருந்தாலும் அவரிடம் அரக்க குணம் என்பது மருந்திற்கு கூட படிந்திருக்கவில்லை. சுதல லோகம் செல்லும் வரை நீண்ட நெடுங்காலம் இப்புவியிலேயே இருந்திருக்கிறார். அவர் செய்த புண்ணியங்களுக்கெல்லாம் அதற்கான பலன்களுடன் வட்டியோடு மேலும் மேலும் பல்கி பெருகி கொண்டிருந்தன. அந்த புண்ணிய பலன்களின் ஒரு அங்கமாக அவர் ராஜ பதவியை அனுபவிக்க வேண்டியிருந்தது. அதே சமயம் நாரதரின் உபதேசத்தால் கிருஷ்ண பரமாத்மாவையும் தரிசிக்கும் ஆவல் இருந்தது. அதனால்தான் துவாபர யுகத்தில் பாகலீகராஜ ராஜராக அவதரித்தார். சரி, அப்படியே வைத்துக்கொண்டாலும் பாண்டவர்கள் பக்கம் அவதரித்திருக்கலாம் அல்லவா? ஏன் கௌரவர்கள் பக்கம் பிறந்திருக்க வேண்டும்? பாண்டவர்கள் துரியோதனாதிகள் என்பதெல்லாம் இவரது அவதாரத்திற்கு பின் நிகழ்ந்தவை. பாண்டவர்களோ நாடிழந்து அதற்காக போராட வேண்டியதாயிற்று. ஆனால் பாகலிகராஜரின் அவதார நோக்கம் நாட்டிற்காக போராட வேண்டியதல்ல. சிறிது காலம் ராஜ பதவியிலிருந்து புண்ணியங்களின் பலனை அனுபவிக்க வேண்டியது அவ்வளவே. இன்னும் சொல்லப்போனால் கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களுடன் இருந்த போதிலும் அவரின் பெரும் சேனைகள் துரியோதனாதிகள் பக்கம் இருந்தன. பகவான் துணை நிற்கும் பாண்டவர்களை எதிர்த்து பகவானின் சேனைகளே போராடியது என்பதுதான் நிஜம். பகவானின் பக்கம்தான் ஜெயம் என்பது பீஷ்மர் உட்பட அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதனால்தான் தனது பதவிக்காலம் முடியப்போகிறது என்று உணர்ந்ததும் நல்ல பலசாலியாக இருந்தும் பக்தியிலேயே திளைத்து வாயு பகவானின் அம்சமான பீமசேனரால் சம்ஹரிக்கப்பட வேண்டும் என்று துடித்தார். அப்படியும் பாகலிகராஜரின் க ராஜ பதவி கணக்கிலே ஒரு சிறு தவறு இருந்தது. அதாவது அவர் இன்னும் ஒரு நாள் பதவியில் இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் தனது அடுத்த பிறவியான ஸ்ரீ வியாசராஜ அவதாரத்தில் கிருஷ்ணதேவராயரின் குகயோகத்தை தீர்க்கும் பொருட்டு ஒரே ஒரு நாள் ராஜசிம்மாசனத்தில் அமர வேண்டியதாயிற்று. நரசிம்மரையும் வாமனரையும் கண்டது போல ஸ்ரீ ராகவேந்திரர் பாகலீக அவதாரத்தில் ராஜ அவதாரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவையும் தரிசித்து அதன் மூலமும் நிறைய புண்ணியங்களை பெற்றார். மேலும் வியாசராஜ அவதாரத்தில் ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரிடம் இருந்தபோது ஸ்ரீ வியாசராயர் ஒரு நாள் பூஜை செய்கையில் அதுவரை திறக்கப்படாத சாலகிராம பெட்டியை திறந்து பூஜை செய்த போது நிகழ்ந்த கிருஷ்ண பகவானின் நர்த்தனம் அவரது அடுத்த அவதாரத்திலும் தொடர்ந்தது. ஆம், ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவன பிரவேசத்தின் போது ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணரின் நாட்டியம் இருந்ததல்லவா? இப்படியெல்லாம் புண்ணியங்களுக்கு மேல் புண்ணியங்களாக ஒவ்வொரு அவதாரத்திலும் சேரச் சேர இன்று பிருந்தாவனத்திலே ஜீவனோடு அமர்ந்து கொண்டு தன்னை நாடிபவர்கள் வருபவர்களுக்கு அதை ஈந்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ராகவேந்திரர். இதன் மூலமும் அவருக்கு மேலும் மேலும் இன்னமும் புண்ணியம் சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் தன்னிடம் தூய்மையான பக்தியுடன் கேட்டவருக்கு கேட்டதை கொடுக்கும் கல்ப விருட்சமாக இன்றும் இருந்து வருகிறார் ஸ்ரீ ராகவேந்திரர். அசுரகுலமாக இருந்தாலும் அசுரகுலத்திலே பிறந்தவர் பிரகலாதர். பின்னர் மறுபிறப்பில் தானே அரசனாக விளங்கியவர் பாகலிகராஜர். இதற்கடுத்த பிறப்பில் ஸ்ரீ வியாசராஜர் சன்னியாசியாக இருந்த போதிலும் பல அரசர்களுக்கு ராஜகுருவாக திகழ்ந்தார்.
தம்மால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால் பல அரசர்கள் ஸ்ரீ வியாசராஜரிடம்தான் ஓடி வருவார்கள். சுவாமிகளும் அவற்றை செவ்வனே முடித்து வைப்பார். அவ்வாறே மன்னன் சாளுக்கிய நரசிம்ம பூபாலனுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை ஸ்ரீ வியாசராஜர் அன்று தீர்த்து வைத்தது இன்றும் அது நடைமுறையில் உள்ளது. அது என்ன பிரச்சனை, அதை எவ்வாறு ஸ்ரீ வியாசராஜர் தீர்த்து வைத்தார் என்ற அதிசயத்தை நாம் அடுத்த வீடியோவில் காணப்போகிறோம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.